நம்ம திருவள்ளூர் மாவட்ட செய்திகள். திருவள்ளூர் அடுத்த கனகம்மாசத்திரம் பகுதியில் உள்ள தனியார் மண்டபத்தில் ஆஷா தொண்டு நிறுவனம் சார்பில் 3 நாட்கள் 130 ஆசிரியர்களுக்கு கணினி பயிற்சி வகுப்புகள் ஆஷா சென்னை திட்ட ஒருங்கிணைப்பாளர் ராஜாராமன், பாஸ்கரன், ஸ்ரீராம் மற்றும் சென்னை நிர்வாக ஒருங்கிணைப்பாளர் மனோகரன் ஆகியோர் தலைமையில் கணினி பயிற்சி வகுப்புகள் நடைபெற்றது. இப்பயிற்சிக்கான ஏற்பாடுகளை திருவள்ளூர் மாவட்ட திட்ட ஒருங்கிணைப்பாளர் ஸ்ரீனிவாசன் செய்திருந்தார். இதில் தொழில்நுட்ப பொறியாளர்கள், ஆஷா தொண்டு நிறுவன ஆசிரியர்கள் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.
நான் இந்த ஜப்பானுக்கு போயிருந்தப்போ I saw little bit of that. உங்களுக்கும்
நீங்க திங்க் பண்ணும்போதே அப்ஸ்ட்ராக்ஷன்ல திங்க் பண்ண இனிமே ஆரம்பிக்கணும். குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கும்போது அவங்க 10 ஸ்ப்ரைட் ஆட் பண்றாங்க, இல்ல ஒரே கோடை ரிப்பீட்டடா 10 தடவை எழுதியிருக்காங்க. ஆங்கிள் இருந்து என்னென்ன ஆக்ஷன்ஸ் பண்ணும், என்ன ரெஸ்பான்சஸ் இருக்கும், என்ன மெசேஜஸ் வரும், என்ன மெசேஜஸ் சென்ட் பண்ணும், you have to start thinking from that angle. என்ன வேரியபிள்ஸ் இருக்கும், குளோபல் வேரியபிள்ஸ், இப்போ ஸ்கோர், லைக்ஸ், இதெல்லாம் குளோபல் வேரியபிள்ஸாக வச்சுப்போம். பட் அதே ஒரு ஸ்ப்ரைட்டோட பொசிஷன் வந்து நம்ம பார்த்தா மாதிரி அது ஸ்ப்ரைட் வேரியபிளாக வச்சுப்போம். ஸோ அந்த மாதிரி ஆங்கிள், ஒரு டிசைன் ஆங்கிள் இருந்து நீங்கள் இனிமேல் யோசிக்க கற்றுக்கணும். ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் அந்த மாதிரி கற்றுக்கணும். That is the objective of this session. Thank you.
அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் டெலீட் பண்ணிட்டு க்ளோன் எடுத்தீங்களா? க்ளோன் எடுத்துட்டு
ஒரே பொசிஷன் மட்டும் இல்லை, நிறைய இடத்துக்கு போனோங்கிறப்போ நீங்க லிஸ்ட் மாதிரி அரே எல்லாம் யூஸ் பண்ணலாம். Right, so
individual project wise ஒரு ஃபோட்டோகிராஃப்.
I think நீங்கெல்லாம் லேப்டாப்
இது போன்ற செய்திகளை காண எங்கள் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.